எல்லாரும் நல்லா இருக்கானுங்க. எல்லா ஃபர்னிச்சர் பொருட்களையும் உற்பத்தி பண்ணுற நம்ம Subashini Enterprises ஃபேக்ட்ரிலேருந்து பேசுகிறோம். தரமான ஒரு கல்யாண காம்போ ஆஃபர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ என்னென்னு தானே பார்க்குறீங்க, ஒரு குயின் சைஸ் கட்டில் ஒன்று கொடுத்து, ஸோ 4க்கு 4 கடசல் கால் கொடுத்து, இங்கே பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் முதல் கூட நாங்கள் நல்லா நிலம்பூர் தேக்கில் குவாலிட்டியாக பண்ணியிருக்கோம். ஒரு ஃபோம் மேட்ரஸ் ஒன்று கொடுத்து, ஒரு 3 பில்லோ ஒன்று கொடுத்து, இங்கே பார்த்தீங்கன்னா கார்விங் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த எந்த டிசைன்ஸ் வேணாலும் எங்களால் பண்ணி தர முடியும். எவ்வளோ ஸ்ட்ரெச்சராக எவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம்னு பாருங்கள். 4க்கு 4 கடசல் கால் கொடுத்துருக்கோம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்குது. தேக்கு மர குயின் சைஸ் கட்டில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா அலிஸ்னா ஒரு ஸ்பெஷல் இருக்குது. உங்களுக்கு சைடு ட்ரா வந்துடும். இதில் உங்களுக்கு எந்த ஸ்டோரேஜ் வேணாலும் நீங்கள் உள்ளே போட்டு ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஸோ 3 டோர் தேக்கு மரத்திலான பீரோ ஒன்று கொடுத்து, இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஆப்ஷன் உள்ள வந்துடும். ஸோ எது வேணாலும் வச்சுக்கலாம், ட்ரெஸ்ஸஸ் நிறைய வச்சுக்கலாம். அதுக்குள்ள 2 லாக்கர் உங்களுக்கு வந்துடும். ஸோ இங்கே பாருங்கள், லாக்கர் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதோ இந்த பீரோவோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் வந்து மிரர் வந்துடும். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி ஒரு அட்டாச் மிரர் வந்துடும். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம். ஸோ குவாலிட்டி பாருங்கள், குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளேயே உங்களுக்கு 2 ஸ்டோரேஜ் ஆப்ஷன் வந்துடும். நெக்ஸ்ட் மகாராஜா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று கொடுத்து, அதாவது ரொட்டேட்டிங் ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு இங்கே பாருங்க ரொட்டேட் பண்ணிக்கலாம். கீழே 2 ஸ்டோரேஜ் ஆப்ஷன் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாராஜா பூஜை ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்து, இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ள ஸ்டோரேஜ் வந்துடும். கீழே ஒரு ஸ்டோரேஜ் ஆப்ஷனோட உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இதுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஆப்ஷனோட உங்களுக்கு கிடைச்சிரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பாத்திரங்களையும் கொடுத்து, ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லா குடும்பத்திலும் அனைத்து பாத்திரங்களையும் கொடுத்து, ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று கொடுத்து, ஒரு வாஷிங் மிஷின் கொடுத்து, ஒரு ஃபேன் ஒன்று கொடுத்து, ஒரு ஸ்டவ் ஒன்று கொடுத்து, ஒரு கிரைண்டர் ஒன்று கொடுத்து, ஒரு மிக்சி ஒன்று கொடுத்து, ஒரு நான்ஸ்டிக் தவா ஒன்று கொடுத்து, தேக்கு மரத்தில் செய்யப்பட்ட ஒரு டைனிங் டேபிள் ஒன்று கொடுத்து, 4 சீட்டர் டைனிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா மார்வல் டிசைன் கொடுத்துட்டு, இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிக்கலனாலும் எங்களால் கிளாஸ்லையும் பண்ணி தர முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே தேக்கு மரத்தில் செய்யப்பட்ட ஒரு குவாலிட்டியான ஒரு தரமான நம்பர் 1 தேக்கில், அது நிலம்பூர் தேக்கில் செய்யப்பட்ட ஒரு கார்னர் சோஃபா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கார்னர் சோஃபா ஒன்று கொடுத்து, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த குஷன்ஸ் உங்களுக்கு பிடிக்கனாலும் இந்த குஷன்ஸும் எங்களால் மாற்றி தர முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டீ பாய் ஒன்று உங்களுக்கு ஒன்று கொடுத்து, ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தரமான காம்போ ஆஃபர், அதாவது கல்யாண காம்போ ஆஃபர் ஃபுல் ஃபுல் தேக்கில் கொடுத்து இவ்வளோ கல்யாண காம்போ ஆஃபர் எவ்வளோ பொருள் பார்த்தீங்க குடும்பத்துக்கு தேவையான அனைத்து கல்யாணம் அப்படி வெளியில் நீங்கள் எது எலக்ட்ரானிக் பொருள் வாங்கினா இது எதுவும் தேவையில்ல. இவ்வளவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கல்யாண ஆஃபராக கொடுத்து எவ்வளோ கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா 1,75,000க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம், எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா பஜாஜ் இஎம்ஐ ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டோர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரமாக ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் வச்சு உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி வரைக்கும் மட்டும்தான் இருக்குது. சீக்கிரமாக உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க.